தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காங்கிரஸ் மூத்த பெண் தலைவர் காலமானார். காங்கிரஸ் மூத்த பெண் தலைவர் காலமானார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். காங்கிரஸ் கட்சியின் மூத்த பெண் தலைவர் சற்று முன் காலமானார். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் துணைத் தலைவரும் திருச்சி மாநகராட்சி முன்னாள் மேயருமான சுஜாதா இன்று காலை மாரடைப்பால் காலமானார். இவர் திருச்சி மாநகராட்சி மேயராக இருந்தவர். முப்பத்தி ஓராவது வார்டு கவுன்சிலராக தற்பொழுது உள்ளார். திருச்சியில் காங்கிரஸ் முகமாக இவர் இருந்தார். ப சிதம்பரத்தின் தீவிர ஆதரவாளராக இருந்தார். காங்கிரஸ் கட்சிக்காக தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்தவர். சற்று முன் மாரடைப்பால் காலமானார். திருச்சி மாநகராட்சி மேயர் பதவியை சுஜாதாவுக்கு வழங்க வேண்டும் என்று காங்கிரஸ் தலைமை மு க ஸ்டாலினிடம் நேரடியாக பேசியது. அந்த அளவுக்கு காங்கிரஸ் கட்சியில் முக்கியமாக இருந்தவர் சுஜாதா. திருச்சி மாநகராட்சி முன்னாள் மேயர் சுஜாதா சற்று முன் மாரடைப்பால் காலமானார். அவருடைய மறைவு காங்கிரஸ் கட்சிக்கு பேரிழப்பு ஆகும். அவருக்கு வயது ஐம்பத்தி நான்கு என்பது குறிப்பிடத்தக்கது.